அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். வரலாற்றில் இதுவரை நடந்திராத சபாநாயகர் தேர்தல் இப்பொழுது நடக்கப் போகிறது. அமித்ஷா காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு போன் செய்ததனுடைய அவசியம் என்ன? ராகுல் காந்தி கொடுத்த வாக்குறுதி தற்பொழுது என்ன ஆயிற்று? இதை பத்திலாம் தான் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக தற்பொழுது சபாநாயகர் தேர்தல் என்பது போயிட்டு இருக்கு. அதாவது சபாநாயகரனுடைய தேர்வு எப்படி நடக்கும் இது நாள் வரைக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் ஒருவரை முன்மொழிவார்கள், அதை எதிர்கட்சியும் ஏற்றுக்கொள்ளும், ஓகே அப்படின்ட்டு ஏற்றுப்பாங்க. ஒரு மனதாக சபாநாயகர் என்பவர் தேர்வு செய்யப்படுவார். இதனால் வரைக்கும் அப்படிதான் நடந்துட்டு இருந்துச்சு. பின்பு துணை சபாநாயகர் என்பவர் எதிர்கட்சியினுடைய சார்பிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுவார். ஆனா கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலின் பொழுது என்ன ஆயிடுச்சு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, துணை சபாநாயகர் அப்படின்ற ஒரு கேட்டகரியே இல்லாம பண்ணிடுச்சு பாஜக அரசு. இப்ப இந்த தடவை ராகுல் காந்தி முன்வைத்தது என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ராகுல் காந்தி கொடுத்த வாக்குறுதி என்னன்னா, சபாநாயகர் போஸ்டுக்கு நீங்க யாரை நிறுத்துறீங்களோ அவர்களை இந்தியா கூட்டணி ஆதரிக்கும், இல்லை எதிர்கட்சிகள் ஆதரிக்கும் அப்படின்ட்டு சொன்னாரு. ஒரு மனதாக சபாநாயகர் என்பவர் தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்ற வாக்குறுதியை ராகுல் காந்தி கொடுத்திருந்தார். அதோட சேர்த்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நீங்க துணை சபாநாயகர் பதவியை எதிர்கட்சிக்கு வழங்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை வச்சிருந்தாங்க. இதுதான் நடந்துச்சு. தற்பொழுது என்ன ஆச்சு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, சபாநாயகர் பதவிக்கு தேர்தல் என்பது நடைபெற உள்ளது. ஏன்னா எதிர்கட்சி சார்பில் இருந்தும் இப்ப வேட்பாளரை நிறுத்தியிருக்காங்க. தற்காலிக சபாநாயகர் போஸ்டிலே மிகப்பெரிய ஒரு குளறுபடிகள் நடந்து கொண்டிருந்தது. எதிர்கட்சியின் சார்பில் பல்வேறு விதமான விஷயங்கள் வைக்கப்பட்டது. ஏன்னா அதாவது பாஜக சார்பில் முன்னிறுத்தப்பட்ட பக்ருத் ஹரி அப்படின்றவரு குறைஞ்ச முறை தான் எம்பியா இருந்திருக்காரு. அதனை கடந்து எட்டு முறை எம்பியா கே சுரேஷ் என்பவர் இருந்திருக்காரு. அப்ப நீங்க அவர் தானே சபாநாயகரா தேர்ந்தெடுத்திருக்கணும், இடை இடைக்கால சபாநாயகரா அப்படின்ட்டு இந்த வாதம் வைக்கப்பட்டது. இப்ப அதெல்லாம் தாண்டி என்ன ஆயிருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நிரந்தர சபாநாயகர் யார் அப்படின்ற ஒரு கேள்விக்கு பல்வேறு விதமான விஷயங்கள் முதல்ல பேசப்பட்டது. அதுல ஒண்ணு என்ன அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, நிதிஷ் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் வந்து அழுத்தம் கொடுப்பாங்க சபாநாயகர் பதவிக்கு, இந்த ரூமர்ஸ் எல்லாம் வந்துச்சு.
முக்கியமா நிதிஷ் அவர்கள் விட்டு கொடுக்க மாட்டாரு, இல்ல சந்திரபாபு நாயுடு அவர்கள் சபாநாயகர் பதவியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த இடத்த ஆட்சி கலைப்பு என்பது போன்ற நடவடிக்கையில ஈடுபடும் பொழுது இவர்கள் பக்கம் ஆள் தேவை அப்படின்றதுக்காகவே சபாநாயகர் போஸ்டை இவங்க வாங்குவாங்க அப்படின்ட்டு பேசப்பட்டது. அதே வேளையில பிஜேபி சபாநாயகர் பதவியை எக்காரணம் கொண்டும் விட்டு தர மாட்டாது, இல்ல விட்டும் கொடுக்காது அப்படின்ட்டு பேசினாங்க. அப்ப பிஜேபி தரப்புல இருந்து யார் சபாநாயகர் போஸ்டுக்கு நிக்க வைக்கப்படுவா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்பொழுது அடிபட்ட ரெண்டு பேர்கள் ரொம்ப முக்கியமானது. நம்ம கூட அது குறித்து பேசியிருக்கோம். அதாவது கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சபாநாயகராக இருந்த ஓம் பிர்லா ஒண்ணு, அதுக்கப்புறம் புரந்தேஸ்வரி அவர்கள், அவங்க ஆந்திராவை சார்ந்தவர்கள். இப்ப இவங்க ரெண்டு பேர் வந்து முன்னிறுத்தப்பட்டார்கள். புரந்தேஸ்வரி அவர்கள் ஆந்திராவினுடைய பாஜக தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையில சந்திரபாபு நாயுடுனுடைய மனைவியின் தங்கை அவங்க. இப்ப இந்த காரணத்துக்காக புரந்தேஸ்வரி அவர்கள் கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஓம் பிர்லா அவர்கள் தான் மனு தாக்கல் செய்திருக்கார். அதே வேளையில இப்ப எதிர்கட்சிகள் ஒரு மனதாக சபாநாயகரை தேர்வு செய்வோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்த வேளையில இப்ப போட்டியை அவங்க ஆரம்பிக்கிறாங்க. எதிர்கட்சியின் சார்பில் இருந்து யாரை நீங்க தற்காலிக சபாநாயகரா தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ட்டு இவர்கள் சொன்னாங்களோ அந்த கே சுரேஷ் அவர்கள் தான் கேரளாவை சார்ந்தவர், காங்கிரஸ் கட்சியில் இருந்து கொண்டிருக்கிறார். அவரை இப்ப போட்டிக்கு நிறுத்துறாங்க. இப்ப அவரிடம் பேட்டி கொடுக்கும் பொழுது அவர் என்ன சொல்றார் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது பெரும்பான்மை இல்லாத பொழுதும் நீங்க வந்து போட்டிடுறீங்களே எதன் காரணமா அப்படின்ட்டு கேட்கும் பொழுது, ஜனநாயக ரீதியில் தான் நான் வந்து போட்டிடுறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா துணை சபாநாயகர் பதவிக்கு நாங்கள் கோரிக்கை விடுத்தோம், அந்த கோரிக்கையை இங்க இருக்கக்கூடிய பாஜக ஏற்கவில்லை அப்படின்ட்டு அவர் சொல்றார். இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி கிட்ட இந்த கேள்விகள் கேட்கப்படுகிறது. ராகுல் காந்தி அவர்கள் ஆஹ் பாஜக யார் நிறுத்தினாலும் நாங்க வந்து அதை ஆதரிப்போம், அதாவது ஒரு மனதாக சபாநாயகரை நிறைவேற்றுவோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்த வேளையில ஏன் இப்ப அதை ஏற்காம நீங்க ஆஹ் எதிர்கட்சி சார்பில் இருந்து ஒரு ஆளை போட்டி போட வைக்கிறீங்க அப்படின்ட்டு கேட்கும் பொழுது அதற்கு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். அதாவது இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்பு பல்வேறு விஷயங்கள் நடந்திருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் பிஜேபி தரப்புல இருந்து மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கு அழைப்பு வந்திருக்கு தொலைபேசியின் மூலயமாக. அப்ப அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது எங்கள் சார்பில் இருந்து நாங்க ஓம் பிர்லா அவர்களை நிற்க வைக்க போறோம், அதனால எதிர்கட்சியினுடைய ஆதரவு என்பது தேவை, நீங்கள் ஒரு மனதாக அவரை தேர்வு செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள். அப்ப இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க பக்கம் டிமாண்ட் வைக்கிறாங்க.
இப்ப மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஓகே அதுக்கு நாங்க ஏத்துக்கிறோம், அதே வேளையில துணை சபாநாயகர் போஸ்ட்டை நீங்க எங்களுக்கு தரணும் அப்படின்ற கோரிக்கை வரும்பொழுது சரி நாங்க பேசுறோம் அப்படின்ட்டு போனை வச்சுட்டாங்க பிஜேபி பக்கம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும், அதாவது இந்த செகண்ட் வரைக்கும் திரும்ப கூப்பிடவே இல்லை பிஜேபி சார்பில் இருந்து. நாங்க பேசுறோம், அது குறித்து உங்களுக்கு தகவல் சொல்றோம் அப்படின்ட்டு சொன்னவங்க இன்னை வரைக்கும் திரும்பி போன் பண்ணாத இருக்காங்க. இப்ப அதற்கு ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இப்ப எங்கள் கட்சியை சார்ந்த தலைவரை நீங்கள் அவமதிக்கிறீர்கள் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்னிறுத்துறாங்க. நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க, அதற்கு எதிர்கட்சிகள் ஒப்புக்கொள்கிறார்கள், ஓகே அப்படின்ட்டு. ஏன்னா எழுபத்தி எட்டு கால இந்திய அரசியலில் இது வரைக்கும் வந்து ஒரு மனதாக தான் சபாநாயகர் தேர்தல் என்பது தேர்வு என்பது நடைபெற்றிருக்கு. ஆனா இந்த தடவை போட்டி அப்படின்ட்டு வரும்போது அதுக்கான காரணம் யாரா இருக்காங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா அது பிஜேபியா தான் இருந்து கொண்டிருக்கு. இப்ப இப்பேற்பட்ட வேலையில நீங்க திரும்பி ஒரு வார்த்தை ஓகே அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்கன்னா துணை சபாநாயகர் பதவி உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா ஓகே, ஒரு பிரச்சனையுமே இல்லை, இந்நேரம் ஓம் பிர்லா அவர்கள் ஒரு மனதாக தேர்வு செய்யப்பட்டிருப்பார். ஆனால் நீங்க அதற்கு ஒத்துழைக்கல. ஏன் ஒத்துழைக்கல அப்படின்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருக்கிறது. இன்னொன்னு என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த கே சுரேஷ் அவர்கள் மனு தாக்கல் செய்வதற்கு முன்னாடி வரைக்கும் காலையில இருந்து ஒரு பதினோரு மணி அளவில் அது வரைக்குமே இங்க பிஜேபி சார்பில் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் அவர்கள் இந்த பக்கம் கே சி வேணுகோபால் அவர்களிடமும் அப்புறம் திமுக எம்பியான ராசாவிடமும் கலந்துரையாடல்கள் மேற்கொண்டார்கள் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயமும் பேசப்படுகிறது. அப்ப அந்த கலந்துரையாடல்கள் பல்வேறு முறையில பேசப்பட்டாலும் அவர்கள் வைத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணை சபாநாயகர் பதவி வேண்டும் அப்படின்ட்டு. ஆனா அதை ஏன் கொடுக்க மாட்டாங்க? இப்ப அதன் காரணமாக தான் இந்த பக்கம் வேட்பாளர் நிற்க வைக்கப்படுகிறார் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். முதல் நாள் நாடாளுமன்றம் கூடும் பொழுது நம்முடைய மோடி அவர்கள் என்ன சொன்னார்னா, பிரஸ் மீட் வச்சார். வந்து அவர் சொன்னது என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் ஆக்கப்பூர்வமான விவாதத்தில் ஈடுபட வேண்டும், கோஷங்களை வைத்து ஒன்றும் செய்ய முடியாது, வெற்று கோஷங்களை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். எதற்காக சொன்னாரு? மோடி அவர்கள் பதவியேற்கும் பொழுது சட்ட புத்தகத்தை ராகுல் காந்தி அவர்கள் தூக்கி காட்டியதா இருக்கட்டும், எதிர்கட்சிகள் மொத்த பேரும் சட்ட புத்தகத்தை தூக்கி காட்டுனது. அப்ப மோடி அவர்கள் மூஞ்சில ஈ ஆடலை அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவிற்கு அவர் வந்து உற்று பார்த்தார் இந்த பக்கமும். அதே வேளையில கல்வி அமைச்சராக தர்மேந்திர பிரதான் அவர்கள் பதவியேற்கும் பொழுது நீட் நீட் அப்படின்ட்டு எதிர்கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து கோஷம் எழுப்பினார்கள். ஏன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் மாணவர்களுடைய வாழ்க்கை என்பது கேள்விக்குறியாக இருக்குது. அதே நேரத்தில் நீட்டோட சேர்த்து நெட் எக்ஸாமும் ரொம்ப ரொம்ப விரிவா பேசப்படக்கூடிய ஒன்று. இது எல்லாமே மிகப்பெரிய அளவுல வினாத்தாள் கசிவு என்பது ஏற்பட்டு பல லட்சம் ரூபாய்க்கு விற்பனையாகியுள்ளது அப்படின்றது இந்த கல்வி அமைச்சகத்தின் மீது நம்பிக்கையின்மையை மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா நீட்டை தமிழ்நாடு மட்டும் எதிர்த்து கொண்டிருந்த வேலையில, இல்ல வேண்டாம் சொல்லி கொண்டிருந்த வேலையில, இப்பொழுது இந்தியா முழுவதும் நீட் வேண்டாம் அப்படின்ற ஒரு கோரிக்கை எழுந்திருக்கு. அதை நம்ம பார்க்கிறோம். மேற்கு வங்கத்திலிருந்து மம்தா பானர்ஜி அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதுறாங்க, நீட் வேண்டாம் அப்படின்ட்டு, நீட்டை ரத்து செய்யுங்கள் அப்படின்ட்டு. இப்ப இந்த அளவிற்கு முக்கியமான ஒரு விஷயமா பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப இந்த அளவிற்கு ஒரு மோசமான ஒரு அமைச்சரவை இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதா இந்த பக்கம் எதிர்கட்சியினுடைய குற்றச்சாட்டா இருந்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? இப்ப இதனால நரேந்திர மோடி என்ன சொல்றாரு, வெற்று கோஷங்கள் வேண்டாம், ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் வேண்டும் அப்படின்ட்டு சொல்றாரு. சரி, ஓகே, ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் வேண்டும் அப்படின்னும் பொழுது சபாநாயகர் ஏன் நீங்க தேர்ந்தெடுக்க மாட்டீங்க அப்படின்னும் பொழுது இந்த பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, துணை சபாநாயகர் பதவி ஏன் கொடுக்க மாட்டீங்கன்னும் பொழுது பாஜக சார்பில் கொடுக்கப்படும் விளக்கம், சபாநாயகர் என்பவர் எந்த கட்சிக்கும் ஆதரவானவர் கிடையாது. சபாநாயகர் என்பவர் ஒரு பொதுத்தன்மையாக இருந்து கொண்டிருக்கக்கூடியவர், அவர் வந்து பொதுவாக தான் செயல்படுவார் அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்ப அப்படின்னும் பொழுது பாஜக சார்பில் இருந்து ஒரு சபாநாயகரோ இந்த பக்கம் எதிர்கட்சிகள் சார்பில் இருந்து ஒரு சபாநாயகர் அப்படின்றது ஜனநாயகத்தன்மையா கிடையாது. எந்த ஒரு கட்சியும் சாராத நபராக தான் இங்க இருக்கக்கூடிய சபாநாயகர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நடுநிலைத்தன்மையோடு இயங்கிக் கொண்டிருப்பவர்கள் அப்படின்ட்டு யார் சொல்றா? பிஜேபி சொல்லி கொண்டிருக்கிறது. அப்ப இவ்வளவு தூரம் சொல்றாங்கல்ல பிஜேபி, சரி ஓகே, ஆஹ் அதாவது பாஜக சார்பில் இருந்து அவர் வந்து நிக்க வைக்கப்படல, அவர் வந்து பாஜகவினுடைய ஆதரவாளர் கிடையாது, ஆஹ் துணை சபாநாயகராக இருந்தாலும் அந்த மாதிரி எதிர்கட்சிகளினுடைய ஆளா இருக்கணும்ன்றது அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்களே, ஏன் அப்ப துணை சபாநாயகரை இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க? ரொம்ப ஒரு சிம்பிளான கேள்வி. சரி, எந்த ஒரு கட்சியும் சாராத இருக்கோம்னா சரி சபாநாயகர் பதவியை நீங்க கொடுத்துடலாம்ல, அந்த ஆனா அதை கொடுக்க மாட்டாங்க, அது வேற விஷயம். ஆயிரம் தான் சொன்னாலும் ஓம் பிர்லா அவர்கள் மோடிக்கு தனிப்பட்ட முறையில மிகப்பெரிய ஒரு ஒரு விசுவாசியாக இருந்து கொண்டிருப்பவர் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். கடந்த ஐந்து ஆண்டுகளாக அவ்வாறு தான் இருந்து கொண்டிருந்தார் அவர். ரொம்ப முக்கியமான டிசிஷனை எடுக்கக்கூடிய ஒரு நிலையில இங்க இருக்கக்கூடிய சபாநாயகர்கள் என்பவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது நீதிமன்றம் தலையிடாத விஷயங்கள்ல கூட சபாநாயகர் அவர்கள் முக்கியமான ஒரு தீர்ப்புகளை வழங்கக்கூடியவராக இருப்பார். சரிங்களா? இப்ப அப்பேற்பட்ட நிலையில நீங்க எதிர்கட்சி கொடுக்கலாம்ல, அது கட்சி சார்ந்து கிடையாதுல்ல, அந்த பக்கம் இருந்து கொடுத்துட்டு போறது. ஆனா கொடுக்க முடியாதுல்ல உங்களால. சரி, அப்படி நடுநிலை தன்மையோட இருக்கிறதுனா இந்த பக்கம் ஒரு ஆளை இருந்துட்டு போறோமே, ஏன் அதையும் ஒத்துக்கிட மாட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதுக்குதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல அப்படி எதுக்கு நீங்க பாக்குறீங்க அப்படின்ட்டு இவங்களுக்கு மட்டும் அவங்க வியாக்கியானம் சொல்றாங்க. ஆனா உங்களுக்கு அந்த வியாக்கியானங்கள் எங்க போச்சு அப்படின்ற கேள்விதான் இப்ப எழுந்து கொண்டிருக்கிறது. கட்சியை சாராதாராக இருந்து கொண்டிருக்கிறாங்கன்னா அப்ப அப்படியே நீங்க நினைக்க மாட்டீங்க அப்படின்றதான் இப்ப எதிர்கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. நாளை நடைபெற உள்ள இந்த சபாநாயகர் தேர்தலில் தெரியுது யார் பக்கம் ஆதரவு அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த பக்கம் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு எம்பிக்கள் அப்படின்ற வீதம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பக்கம் இருநூத்தி முப்பத்தி நாலு எம்பிக்கள் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆதரவு நல்லாவே தெரியுது. இருந்த போதும் சபாநாயகருக்கான தேர்தல் என்பது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது. இது பாஜகவிற்கு மிகப்பெரிய அளவுல ஒரு முதல் அடியாக தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஒரு மனதாக இது நாள் வரையில் இந்த அளவுக்கு ஒரு இந்திய வரலாற்றுல இல்லாத ஒன்றை தற்பொழுது இந்தியா கூட்டணி செய்கிறது என்னும் பொழுது அது பிஜேபிக்கு முதல் தரமான அடியை இப்பொழுது வழங்கியுள்ளது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.